Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2 மாதத்தில் 10 கிலோ எடை குறையும் சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக குறையும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இந்த டீயை குடித்தா மட்டுமே குறையும். இந்த டீயை குடிக்கிறனால நீங்கள் கடினமாக உடற்பயிற்சி செய்யணுமோ, டயட்டை மெயின்டைன் பண்ணணுங்கிற எந்த அவசியமே இல்லை. இந்த டீயை மட்டும் நீங்கள் காலையிலே எந்திரிச்சோன்னே குடித்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக 2 மாதத்தில் 10 கிலோ எடை குறைஞ்சிருவீங்க. இது அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஒரு டீயை தான் நான் இப்போ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அப்புறம் இது என்ன டீ அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஸ்கின்னை நீக்கின இஞ்சி, ஒரே ஒரு இஞ்சி துண்டை தான் நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் ஒரு சூப்பரான இஞ்சி டீ போட போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே இஞ்சி டீ எப்படி போடணும்னு தெரியும், ஆனால் அதில் உள்ள நன்மைகள் வந்து யாருக்குமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இஞ்சி டீயை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இஞ்சி டீயை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான சில்வர் பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன், ஸோ சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது எடுத்து இடித்து வச்சிருக்கிற அந்த இஞ்சியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து இடித்து வச்சிருக்கிற இந்த இஞ்சியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னே எடுத்து வச்சிருக்கிற இந்த நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா ரெண்டுமே சேர்ந்து நல்லா கொஞ்சம் 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. அப்பத்தில் நீங்கள் குடிச்சிக்கலாம். இதை காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல நீங்கள் எப்பயும் குடிக்கிற டீக்கு பதிலாக இந்த இஞ்சி டீயை குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட் வந்து குறைஞ்சி நீங்கள் ஸ்லிம்மாக அழகாக மாறிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸு. உங்கள் உடம்புல இருக்கிற அந்த கழிவு, கெட்ட கழிவு எல்லாத்தையுமே நீக்கிடும் ஃப்ரெண்ட்ஸு. அந்த தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா இந்த இஞ்சி டீயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.